கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம எண்ணாகமம் 3 அதிகாரம் பார்த்துருக்கோம். மூன்றாவது அதிகாரத்துலேருந்து லேவியர்கள் ஒரு மாதத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக அவர்கள் வந்து என்ன செய்யணும்னா என்னென்ன பொருட்கள்லாம் சுமக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். லேவி புத்திரர்கள் கெர்சோன், கோகாத், மெராரின்னு சொல்லி பார்த்தோம். அவங்க 3 பேரை வந்து மூன்று சந்ததியில் உள்ள ஜனங்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் என்னென்ன பணிமூட்டுகள் எல்லாம் எப்படி எப்படி யார் சுமக்கணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன செஞ்சோம், நம்ம அதை பார்த்தோம். இந்த தினத்தில் 4வது அதிகாரம் பார்க்கோம். 4வது அதிகாரத்தில் என்னென்னா கர்த்தர் வந்து மோசேயும் ஆரோன் நோக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லேவியன் புத்திரர்கள் இருக்கிற கோகாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தில், கோகாத் புத்திரருடைய வீட்டு வம்சத்தில் ஆசாரிப்பு கூடாரத்தில் வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க 30 வயது முதல் 50 வயது வரைக்குள்ளே என்ன செய்யுது, வேலை செய்கிறதுக்கு, பணிவிடை செய்கிறதுக்கு, ஆசாரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்கிறதுக்கு. இப்போ வந்து இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தது ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைகளும் ஆசாரிப்பு கூடாரத்தில் என்ன செய்யணும், அவங்க வந்து பணிவிடை இது பிரதிஷ்டை பார்க்கப்பட்டு எப்படி அதெல்லாம் நடத்தணுங்கிறத நம்ம பார்த்தோம். மற்றவங்க யாரும் பலிபீடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பணிவிடை செய்கிறதுக்கு லேவியர்கள் வந்து கர்த்தர் என்ன செஞ்சார், முதற் பலனாக என்ன செஞ்சார், அவரை மீட்டெடுத்தேன்னு சொல்கிறார். இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ள முதற் பிறந்தது எல்லாம் என்ன செய்யணும், கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்கணும். அந்த இது வந்து எகிப்துலேருந்து இவங்க அடிமைப்பட்டு இருக்கிற காலங்களில் இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் என்ன செஞ்சார், தலை பிள்ளையெல்லாம் பாதுகாத்தார். ஏன்னா எகிப்தியருக்கு தலை பிள்ளை சங்காரத்தை அனுப்பி எல்லாத்தையும் எல்லாரும் மறித்து பண்ணதை நம்ம பார்த்தோம். அதனால அதை நினைவு கூறுதலாக என்ன செய்றாரு, இஸ்ரேல் சந்ததியில் முதற் பிறந்த குழந்தைகள்லாம் என்னது கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்கணும். அதனால் அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லையா கொடுக்கணும்ல. அதுக்கு பதிலாக கர்த்தர் என்ன செஞ்சார், இந்த 12 கோத்திரத்துலையும் லேவி குடும்பத்தை என்ன செஞ்சார், முதற் பலனாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதனால் அவங்க என்ன செய்யணும், லேவி குடும்பத்தில் உள்ள மக்கள் கர்த்தருக்கு என்ன செய்யணும், வந்து முதற் பலனாக கர்த்தருக்குன்னு சொல்கிறோம். கர்த்தருக்குன்னா என்ன செய்யணும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். அப்போ அதனால இஸ்ரேல் ஜனங்களை ஒவ்வொருவருக்காக எடுக்கிறதுக்கு பதிலாக மொத்தமாக லேவி குடும்பத்தில் நான் லேவியர்களாக நான் எடுத்துக்கிட்டேன் பணிவிடை செய்யறதுக்குன்னு சொல்கிறார். அது மாதிரி இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ள மிருக ஜீவன்களையும் என்ன செய்றாரு, அதுவும் முதற் ஏற்று என்னது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. அதனால அதுக்கு பதிலாக நினைச்சிட லேவியருடைய மிருகங்களில் தலையீற்றெல்லாம் நான் என்ன செஞ்சேன், நான் பரிசுத்தமாக எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்த்தோம். அதனால இப்போ லேவியர்களுக்கு வேலை கொடுக்கணும்ல, அந்த வேலைகள் என்ன வேலை அப்படின்னா லேவியர்கள் வந்து பணிவிடை செய்யணும், அவ்வளோதான். அதில் லேவியனுடைய பிள்ளைகள் 3 பேர் பார்த்தோம், கெர்ஷான், கோகாத், மெராரி அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த கோகாத்து புத்திரருடைய பிதாக்கள் விட்ட வம்சங்களில் ஆசாரிப்பு கூடாரத்தில் வேலை செய்கிறதற்கு எத்தனை வயதுலன்னா 30 வயதுலேருந்து 50 வயது உள்ளவர்கள் என்ன செய்யணும், வேலை செய்யறதுக்கு எடுக்கணும்.
30 வயதுலேருந்து 50 வயது யுத்த புருஷர்கள், 20 வயதிலிருந்து 20 வயதிற்கு மேற்பட்டவர்கள்லாம் யுத்த புருஷர்கள் இஸ்ரேல் ஜனங்களில் பார்த்தோம். அடுத்தால லேவி புத்திரரில் ஒரு மாதம் முதல் உள்ள குழந்தைகளெல்லாம் என்ன செய்யணும், எடுத்து எண்ணி தொகையிட்டு அவர்களை எப்படி பரிசுத்தப்படுத்துன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதில் என்னென்னா, வேலை செய்கிற ஆசாரியர்கள் லேவி புத்தகத்தில் வேலை செய்கிறதுக்கு 30 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் உள்ளவர்கள் மட்டும்தான் என்ன செய்யணும்னா வேலை செய்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கணும். அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்போ ஆசாரிப்பு கூடாரத்தில் கோகாத் புத்திரருக்கு என்ன பணிவிடைன்னா, அவங்க செய்கிற பணிவிடை வந்து மகா பரிசுத்தமான அதுதான். கோகாத் புத்திரருக்கு கொடுக்கப்பட்ட பணிவிடை வந்து மகா பரிசுத்தமானதான். அது என்ன அப்படின்னா, இப்போ பாளையம் புறப்படும் போது இப்போ ஒரு இடத்துல எனக்கு தங்கி இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறாங்க அப்படி தானே. அது பார்த்தோம் நம்ம எகிப்துலேருந்து இஸ்ரேல் ஜனங்கள் கானானுக்கு புறப்பட்டு வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு இடமா பாளையம் இறங்கி இறங்கி வர்றதுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த இடத்துலலாம் ஆசாரிப்பு கூடாரத்தை வச்சு வச்சு அங்கே ஆசாரிப்பு கூடாரத்தை பணிவிடை செஞ்சுட்டு அங்கே அது கூடாரம் போட்டு அதுக்கு ஆசாரிப்பு கூடாரத்துக்கு 4 திசையிலையும் எந்தெந்த சந்ததிகள்லாம் எந்தெந்த கோத்திரங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிலாம் நம்ம பார்த்தோம். இஸ்ரேல் ஜனங்கள் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு சொல்லி, அதே மாதிரி லேவி புத்திரர்களும் ஆசாரிப்பு கூடாரத்தில் எங்கே எந்த கோகாத் புத்திரர், கெர்சோன் புத்திரர், மெராரி இவங்க தானே 3. இவங்க வந்து தெற்கு மேற்கு வடக்கு இருக்கணும். கிழக்க வந்து மோசேயும் ஆரோனும் என்ன கூடாரம் போட்டு இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல் இப்போ அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்கிறதுக்கு மகா பரிசு இப்போ அவங்க கூடாரம் தங்கியிருப்பாங்க. மேகஸ்தம்பம் எழும்பும்போது என்ன செய்வாங்க, அந்த பாளையத்தெல்லாம் அந்த கூடாரத்தெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு என்ன செய்வாங்க, கிளம்புவாங்க. அவரவர் கூடாரத்தை அவரவர் பிரித்து எடுத்து கிளம்புவாங்க. ஆனால் லேவியருக்கு உள்ளது ஆசாரிப்பு கூடாரத்தை மட்டும் யார், லேவியர்கள் செய்யணும்னு சொல்லி லேவியர்கள் பிரித்து எடுத்து கிளப்பி கொண்டு போகணும். ஆரோனும் மோசே என்ன செய்வாங்க, கிளப்பி எடுத்து பிரித்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த லேவி புத்திரர்கள் கெர்சோன், கோகாத், மெராரி 3 புத்திரர்கள் அவங்க தலைவர்கள் வந்து என்ன மக்கள் நினைச்சுப்பாங்க, இது சுமக்கணும். அதில் கோகாத் புத்திரருக்கு வந்து மகா பரிசுத்தமானதை கொடுத்துருக்கு. அது என்ன அப்படின்னா, பாளையம் புறப்படும் போது ஆரோனும் ஆரோனுடைய குமாரர்களும் வந்து மறைவின் திரைச்சீலை இறக்கணும். ஆசாரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலம்னு சொல்கிறோம். அந்த ரெண்டு பரிசுத்த ஸ்தலத்துக்கு நடுவில் திரைச்சீலை மேலேருந்து கீழே வரைக்கும் தொங்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் என்னது இருக்கும், டேபிள் இருக்கும், அதில் கேருபீன் இருக்கும், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கும். அந்த கேருபீன்கள் என்ன கர்த்தருடைய உடன்படிக்கை டேபிள் இருக்கு என்ன செய்யும், தன்னுடைய இறக்கைகளெல்லாம் அதை மூடி மறைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் என்ன செய்யணும், ஆரோன் அல்ல மோசே என்ன செய்வாங்க, உள்ளே போவாங்க. போய் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் தன்னுடைய பாவங்களுக்காகவும் என்ன செய்வாங்க, ஆடோ காளமாடோ ஏதோ என்ன செய்வாங்கள போய் பலியிட்டு அந்த ரத்தத்தை அடிச்சாங்க தெளித்து பரிசுத்தப்படுத்திட்டு வருவாங்க. அவங்க பரிசுத்தம் இல்லாமல் போனால் இறந்து போயிடுவாங்க. அதனால் பரிசுத்தம் போவாங்க. அதுக்குள்ளேருந்து போகும்போது கையால் மணி கட்டிட்டு போகணும். அவங்க அங்கே உள்ள நடமாடும் போது மணி சத்தம் வெளியில் கேட்கும். பாவம் செஞ்சால் இறந்து போயிட்டான்னா மணி சத்தங்கன்னா கயிறு கட்டிட்டு தான் உள்ளே போகணும். அப்போ யாரும் உள்ளே போகக்கூடாது. இறந்து போயிட்டுனா கயிறை விட்டு தான் என்ன இழுக்கணும். அதுக்கு தான் கயிறுலாம் கட்டிட்டு தான் போவாங்க அப்படி சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் அது வந்து மகா பரிசுத்தமானது. இந்த பரிசுத்தமான பொருள் யார் சுமக்கிறா அப்படின்னா அந்த ஆசாரிப்பு மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது கோகாத் புத்திரருக்கு தான் கொடுத்துருக்கு. கோகாத் புத்திரருக்கு தான் அதை எரிச்சணும். பாலை புறப்படும் போது அதை எரிச்சணும், சுமக்கணும். அது வந்து ஆரோனும் ஆரோனோட குமாரர்களும் தான் வந்து எரிச்சணும். அந்த மறைவின் திரைச்சீலையை இறக்கி அதனால சாட்சியின் பெட்டியை மூடி அந்த மறை திரைச்சீலை, அந்த திரைச்சீலை மூடுறாங்களா மேலே இருக்கிற வரைக்கும் மூடிக்கலாம். அந்த திரைச்சீலை எரிச்சணும், அவுக்கணும். அவுத்து அதை இறக்கி அதை வச்சு என்ன செய்யணும், சாட்சி பெட்டியை மூடணும். சாட்சி பெட்டி தான் என்னது, டேபிள் என்னது இருக்குது, உடன்படிக்கை பெட்டி, கிருபாசனம் இருக்குன்னு சொல்லி பார்த்தாலும் அதான் சாட்சியின் பெட்டி. அதை என்ன செஞ்சோம்னா அதை அந்த திரைச்சீலை வச்சு தான் அந்த பெட்டியை மூடணுமா. மூடிட்டு அது மேல் தகசு தோல் மூடி என்ன செய்யணுமா, அது மேலே போடணுமா. போட்டு அது முற்றிலும் நீளமான துப்பட்டி என்ன செய்யணுமா விரிக்கணுமா. நீளமான துப்பட்டினா அது துணி, நீளமான துணியை என்ன செய்யணுமா விரித்து அது மேலே இருந்துச்சு தண்டை பாய்ச்சி சமூக தப்பத்து மேசையின் மேல் நீள அது பாய்ச்சணுமா. அடுத்தெல்லாம் சமூக தப்பத்து மேஜைனா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்குது, அந்த மேஜையின் மேலே என்ன செய்யணுமா நீல துப்பட்டி என்ன செய்யணுமா விரிக்கணுமா. நீல துப்பட்டியை விரித்து அந்த தட்டுகள், தூபகரண்டிகள், கிண்ணங்கள், மூடுற தட்டுகள் இதெல்லாம் என்ன செய்யணும் அது மேலே வைக்கணுமா. வச்சு நித்திய அப்பமும் என்ன செய்யணும் அது மேலே இருக்கிற மேஜையில் 2 வரிசை 6 6 அப்பங்கள் அடுக்கி வைக்கணும்னு சொல்லி பார்த்தாலும் அந்த அதான் நித்திய அப்பம். அதையும் என்ன செய்யணும் அது மேலே வைக்கணுமா. வச்சு அவைகளின் மேல் என்ன செய்யணுமா சிவப்பு துப்பட்டி என்ன செய்யணுமா விரிக்கணுமா. அந்த ரெண்டும் என்னது நீளமான துப்பட்டி, இது என்னது சிவப்பு துப்பட்டி என்ன செய்யணுமா விரிக்கணுமா. விரித்து அதை தகசு தோலால் சேர்ந்து மூடி அது தண்டுகளை என்ன செய்யணுமா பாய்ச்சி, தண்டுகள் பாய்ச்சின்னா என்னது தூக்கி சுமக்கணும்ல, அதான் தண்டுகளை வச்சு பாய்ச்சி இளநில துப்பாட்டி என்ன செய்யணுமா அதை எடுத்து குத்து விளக்கு தண்டு, அதன் அகல்கள், அதன் கத்திரிகள், சாம்பல் பாத்திரங்கள், அதற்குரிய எண்ணெய் பாத்திரங்கள் இதெல்லாம் என்ன செய்யணுமா அந்த இளநில துப்பாட்டி வச்சு என்ன செய்யணுமா மூடணுமா. மூடிட்டு அதையும் அதற்கு அடுத்த தட்டு முட்டுகள் யாவையும் தகசு தோல் மூடியால் என்ன செய்யணுமா தகசு தோல் மூடிக்குள்ளே போட்டு அதை ஒரு தண்டியில் என்ன செய்யணுமா கட்டணுமா. கட்டி அதான் பெட்டி மாதிரி என்ன செய்யணும் தண்டை வச்சு நடுவில் தண்டை வச்சு அதை என்ன செஞ்சிடணும் கட்டிடணும். கட்டிட்டு அடுத்தல பொற்படத்தின் மேல் இளநில துப்பாட்டி என்ன செய்யணும் விரிக்கணுமா. அதே தகசு தோல் மூடியால் மூடி அந்த தண்டுகளை என்ன செய்யணுமா பாய்ச்சணுமா. அதை பரிசுத்த ஸ்தலத்தில் வழங்கும் ஆராதனைக்கு ஏற்ற தட்டுமுட்டுகள் இதை எடுத்து இளநிலை துப்பாட்டியில் நினச்சது போட்டு தகசு துணினால் மூடி தண்டின் மேல் கட்டி பலிப்படத்தை நினச்சிருமா சாம்பலார் நினச்சிருமா விளக்கணுமா. பலிப்படம் எல்லா பொருட்களும் தானே செஞ்சுருக்கானே, அதனால் அது ஏன்னா தூக்கி சுமக்கக்கூடிய பொருட்கள் தானே இது. அதனால் பரிசுத்த ஸ்தலத்தை நினச்சோமா சாம்பலால் வச்சு நினச்சோமா பரிசுத்த பலிப்படத்தை சாம்பலார் நினச்சோமா விளக்கணுமா. விளக்கிட்டு அதன் மேல் ரத்தாம்பர துப்பட்டி அடிச்சோமா விரிக்கணுமா. இப்போ சிவப்பு துப்பட்டி, நீல துப்பட்டி, இப்போ இது என்னது ரத்தாம்பர துப்பட்டி.
துப்பட்டி என்ன செய்யணுமா? விரிக்கணுமா. விரித்து அதன் மேல் ஆராதனைக்கு ஏற்ற சகல பனிமுட்டுகளாகிய கலசங்கள், முள் துறடுகள், சாம்பல் எடுக்கும் கரண்டிகள், கலசங்கள், அடுத்த பலிபீடத்திற்கு அடுத்த எல்லா பாத்திரங்கள் அதன் மேல் என்ன செய்யணுமா? வைக்கணுமா. வச்சு அதன் மேல் என்ன செய்யணுமா? தகசுதல் மூடி என்ன செய்யணுமா? போட்டு மூடணுமா. மூடி அதில் என்ன செய்யணுமா? தண்டுகளை வச்சு என்ன செய்யணுமா? பாய்ச்சணுமா. இப்போ பாளைய புறப்படும் போது ஆரோனும் ஆரோனோட குமாரர்கள் என்ன செய்வாங்க? இந்த பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனோட சகல பனிமுட்டுகளையும் மூடி தீர்த்தாச்சு. மூடி தீர்த்த பிறகு இது வந்து கோகாத் புத்திரர்கள் கையில் என்ன செய்யணும்? கொடுக்கணும். அவர்கள் இதை என்ன செய்யணும்? அவங்க கையில் இருந்து இதை வாங்கணும். ஆனால் வந்து என்னென்னா இது வந்து பரிசுத்தமானது. அதனால் கோகாத் புத்திரர் யார்? இவங்க பணிவிட தான் செய்யணும். இதை வந்து சுமக்கணும், பாதுகாக்கணும், அவ்வளோதான். அதுக்காக வேண்டி இந்த பொருள் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி நினச்சக்கூடாது, இவங்க தொட்டு பார்க்கக்கூடாது. அது உள்ளே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டாங்கன்னா செத்து போயிடுவாங்களாம். அதனால் அதை நினச்சக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஆரோனும் ஆரோனோட குமாரங்களும் அவங்களுக்கு தெரியாதபடிக்கு என்ன செய்வாங்க? இதெல்லாம் எடுத்து கட்டி எடுத்து அவங்க கையில் கொடுப்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க? இந்த ஆசார் கூடாரத்தில் இந்த பொருட்கள் மட்டும் என்ன செய்வாங்க? சுமப்பாங்களாம். ஆசாரன் ஆரோன் குமாரன் வந்து எலியாசார், இத்தமார் 2 பேர் இருக்காங்க. நாதாப் அபி 2 பேரும் அன்னைக்கு கொண்டு வந்தனால மறிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ வந்து இந்த எலியாசார் இத்தமார் 2 பேர் இருக்காங்களா, அதில் வந்து அந்த எலியாசார் வந்து என்ன செய்றான்? அந்த விளக்குக்கு எண்ணெய். இப்போ ஆசார் கூடாரத்தில் குத்து விளக்கெல்லாம் இப்போ எல்லாம் வச்சு கட்டியாச்சு. ஆனால் இதெல்லாம் என்ன செஞ்சிரு கொண்டுட்டு போகணும். அடுத்தலாம் பாளையம் இறங்கி இருக்கும்போது எல்லாம் ஊற்றுறதுக்கு வேணும்ல. அதனால என்ன சொன்னால் விளக்குக்கு எண்ணெய், அடுத்தல சுகந்த தூபம் இருக்கும், தினந்தோறும் இடம் போஜன பலி, தினந்தோறும் போஜன பலினா அப்போ தினந்தோறும் வைக்கணும்ல அது அந்த போஜன பலி. அடுத்தல அபிஷேக தைலம், அடுத்தல வாசஸ்தலம் முழுவதையும் அதில் யாவையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் என்ன செய்யணும்? அதன் பனிமூட்டுகளையும் விசாரிக்க கடவுங்க. இதெல்லாம் என்ன செய்யணும்? ஆரோன் குமார் எலியாசார் என்ன செய்யணும்? இதெல்லாம் விசாரிக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? பார்த்து எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக விசாரிக்கணுமா. அடுத்தபடியாக திரும்ப கர்த்தர் மோசே ஆரோனுக்கு சொல்றாரு, லேவியருக்குள்ள கோகாத்து வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பார்க்கணுமா. இப்போ இவங்க வந்து பணிவிடையில சுமக்கிறாங்க. அந்நிய அக்கினி கொண்டு வந்தாலும் அதை நம்பி இறந்து போயிருக்காங்க. இப்போ இவங்களும் பரிசுத்தமான பொருளை சுமக்கிறாங்க. அப்போ எப்படி பரிசுத்தமாக பார்க்கணும்? அதனால அவங்க என்ன செய்யணும்னா அந்த லேவி கோத்திரத்தார் இந்த கோகாத் புத்திரர் வந்து அழிஞ்சு போகாதபடிக்கு அவர்கள் மகா பரிசுத்தமானதை என்ன செய்றாங்க? கிட்டுறாங்க. அதை சுமக்கணும்ல. அதனால கிட்ட போகும்போது சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்கு என்னது செய்ய வேணும். அவங்க சாகாமல் உயிரோடு இருக்குன்னா அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஆரோனும் அவனுக்கு குமாரர் என்ன செய்யணும்? வந்து அவர்கள் அவனவனை என்ன செய்யணும்? அவனவன் செய்ய வேலைக்கும் அவனவன் சுமைக்கும் நிச்சயமாக நியமிக்கணும். யார் யார் என்னென்ன வேலை செய்வா, யார் யார் இதெல்லாம் சுமப்பா அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்து ஆரோனும் அவனுடைய குமாரர்கள் என்ன செய்யணும்னா அந்த வேலைக்கு தக்கதாக உங்களை பிரித்து எடுக்கணுமா. ஆனால் அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்தமானதே மூடப்படும் போது, பரிசுத்தமான பொருட்களை மூடப்படும் போது பார்க்கிறதுக்கு அவர் எங்கே என்ன செய்யக்கூடாது? ஆசாரி கூடாரத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடாது. அப்படி பார்க்கறதுக்கு பிரவேசிக்காதபடிக்கு என்ன செய்யணுமா? பாதுகாத்துக் கொள்ளணுமா.
அடுத்தபடியாக பின்ன கர்த்தர் மோசே நோக்கி என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து கோகாத் புத்திரரை பார்த்துட்டோம். கோகாத் புத்திரர் என்னென்ன பொருட்கள்லாம் சுமக்கணும், எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்தபடியாக இப்போ வந்து கெர்சோன் புத்திரர், கெர்சோன் புத்திரருடைய வீட்டு வம்சத்தில் ஆசாரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்யப்படும் வேலைக்கு உட்படத்தக்கதாக இவர்களே என்ன செய்யணும், 30 வயது முதல் 50 வரைக்கும் உள்ளவர்களை என்ன செய்யணும், எண்ணி தொகை ஏற்று அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அடுத்தபடியாக அவங்க வந்து தொகை ஏற்றும் போது பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலை, பணிவிடை செய்கிறதுல என்ன பணிவிடை செய்யணும், என்ன பொருளை சுமக்கணும் அப்படிங்கிறது கெர்சோன் புத்திரருக்குள்ள வேலை என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து வாசஸ்தலத்துக்கும் ஆசாரிப்பு கூடாரத்துக்குரிய தொங்குதிரை, ஆசாரிப்பு கூடாரத்துக்கும் வாசஸ்தலங்களில் தொங்குதிரை தொங்கிட்டு கிடக்கும்ல அது, அடுத்தல அதுக்குள்ள மூடிகள், அவைகள் மேல் இருக்கிற சகல தகசோல் மூடி, ஆசாரிப்பு கூடாரத்தின் மறைவு, பிரகாரத்தின் தொங்குதிரைகள், அடுத்த வாசஸ்தலத்தண்டிலும் பலிபீடத்தண்டிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தினுடைய வாச தொங்குதிரை, அவைகளின் கயிறுகள், அவைகளின் வேலைக்கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து என்ன செய்யணும், அவைகளை என்ன செய்யணும், செய்ய வேண்டிய யாவையும் அவங்க என்ன செய்யணுமா செய்ய கடவர்களாம். அது வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகள், செய்ய வேண்டிய பணிவிடைகள், சகல வேலைகளும் ஆரோனும் அவன் குமாரரும் சொல்கிறபடியே அவங்க என்ன செய்யணும், செய்யணும். என்ன பணிவிடை செய்யணும், என்ன வேலை செய்யணும்னு சொல்லி ஆரோனும் ஆரோனுடைய புத்திரர்கள் என்ன சொல்கிற குமாரர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க என்ன செய்யணும், செய்யணும். இப்போ அவர்கள் சுமக்க வேண்டிய சுமைகள் நீங்கள் இது சரி அவங்க கையில் சுமக்கிறதுக்கு நீங்கள் தான் பிரித்து அவங்க கையில் கொப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. இப்போ கெர்சோன் புத்திரர் வம்சத்தாரில் ஆசார் கூடாரத்தில் செய்ய பணிவிடை இதுதான் அப்படிங்கிறார். அவர்களை வேலை என்ன செய்யணும், அவர்கள் வேலை கொள்ளும் விசாரணை ஆசாரனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் என்ன செய்யுமா இருக்க பண்ணுவோம். ஆசாரனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் என்ன செய்யணுமா இருக்கணுமா. மெராரி புத்திர அடுத்தல இது வந்து மெராரி புத்திரர் கெர்சோன் கோகாத் ரெண்டு பார்த்துட்டோம். மகா பரிசுத்தமானது சுமக்கிறது கோகாத்து, மற்றது வந்து கெர்சோனும் மெராரியும். இப்போ மெராரிக்குள்ளே வந்து என்ன சொன்னால் அவங்களோட வீட்டு வம்சத்தார்கள் அவங்க செய்யத்தக்க பணிவிடைக்கு தக்கதாக செய்ய வேண்டிய வேலைகள் என்னென்னா 30 வயது முதல் 50 வரைக்கும் உள்ள மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, என்ன கடவாங்கிறார். எடுத்து சொல்றாரு. ஆசார் கூடத்தில் அவர்கள் செய்யும் பணிவிடைகளும் அளித்த அதற்குரிய கூடாரத்தில் அவர்கள் செய்யும் பணிவிடைக்கும் அடுத்த காவல் விசாரணையாவது வாசஸ்தலத்தில் உள்ள பலகைகள், தாழ்பால்கள், தூண்கள், பாதங்கள், சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தில் உள்ள தூண்கள், பிரகாரத்து தூண்கள், இவையெல்லாம் என்ன செய்யணும் அவங்க சுமக்கணும். அது மாத்திரமில்லை, சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்து தூண்கள், அவைகளின் பாத்திரம், பாதங்கள், முளைகள், கயிறுகள், அவைகளில் மற்றெல்லாம் அவைகளில் வாசஸ்தல பலகைகள், தாழ்பால்கள், தூண்கள், பாதங்கள், சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்து தூண்கள், அவைகளின் பாதங்கள், முளைகள், கயிறுகள், அவைகளில் உள்ள சகல கருவிகள், அவற்றுக்கு அடுத்த மற்றெந்த வேலை, அவற்றுக்கு அடுத்த மற்ற எல்லா வேலையும் என்ன செய்யணும் இவங்களுக்கு செய்யணும். மெராரி புத்திரர்கள் அவர்கள் சுமந்து காக்கும்படி அவைகளை என்ன செய்யணும், இவங்க பேர் பேராக என்ன செய்யணும், எண்ணணும். 30 வயது முதல் 50 வரைக்கும் பேர் பேராக என்ன செய்ய எண்ணுங்கிறாரு. இவர்களை வந்து யாருன்னா ஆசாரியனாகிய ஆரோன் குமார் இத்தாமார் கைக்குள்ளே என்ன செய்யணும், மெராரி புத்திரர்கள் வம்சத்தார் ஆசார் கூட செய்யும் பணிவிடைக்கு அடுத்த எல்லா வேலைகளையும் செய்கிறத கவனிக்கிறது யார்? இத்தாமார். இப்போ வந்து மகா பரிசுத்தலத்தில் பொருட்கிறது கோகாத் புத்திரர். அவர்களுக்கு எல்லா பொருளையும் எடுத்து எடுத்து கொடுத்து பாதுகாக்க வேண்டியது எலியாசார்னு சொல்லி பார்த்தோம். மெராரி கெர்சோன் புத்திரர்களுக்கு செய்ய வேண்டியது பொருட்கள் அதெல்லாம் வெளியுள்ள வேலைகள். அதனால் அவங்க எல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு பணிவிடைக்கு இத்தாமார் கைக்குள்ளே தான் இவங்க என்ன செய்யணும், அவங்களும் இத்தாமார் கைக்குள்ளே இருக்கணும், இவங்களும் இத்தாமார் கைக்குள்ளே இருக்கணும், மெராரி புத்திரனும் இத்தாமார் கைக்குள்ளே இருக்கணும். மகாபரிசுத்த ஸ்தலத்தை இருக்கிறது மாத்திரம் எலியாசார் மாத்திரம் அவங்க கைக்குள்ளே என்ன செய்யணும் இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம். அதில் 30 வயது முதல் 50 வயதுக்குள்ள எல்லாம் எண்ணிட்டு அவர்கள் சரி அவர்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் செய்யும் பணிவிடைகள், அதுக்கு அடுத்த காவல்கள் எல்லாத்தையும் காக்கிறது என்ன வேலை அப்படின்னா வாசஸ்தலத்தில் பலகைகள், தாழ்பால்கள், தூண்கள், பாதங்கள், சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தூண்கள், அவைகளின் பாதங்கள், முளைகள், கயிறுகள், அவைகள சகல கருவிகள், அவற்றுக்கு அடுத்த மற்றெல்லா வேலையும் வந்து இவங்க நிச்சயமாக செய்யணுமா. மேராரி புத்திரர்கள் அவர்கள் சுமந்து காவல் காக்க முடி ஒப்புவிக்கப்படுகிறவைகளை பேர் பேராக நிச்சயமா என்ன கடவுமா ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரனாகிய இத்தாமாருடைய கைக்குள்ளாக மேராரி புத்திரர் வம்சத்தார் நிச்சயணும் ஆசார் கூடாது செய்யும் பணிவிடைக்கு அடுத்த எல்லா வேலையும் இதுவேங்கிறார். இவங்கெல்லாம் இத்தாமார் கைகளை, கெர்சோனும் மெராரியும் இத்தாமார் கைக்குள்ள, கோகாத் வந்து எலியாசார் கையில் இருக்கணும். இப்போ அப்படியே என்ன செய்யணும், இப்போ இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்லியாச்சு. அடுத்தபடியாக இப்போ மோசேயும் ஆரோனும் என்ன செய்கிறாங்க, மோசேயும் ஆரோனும் சபையின் பிரபுக்கள் கர்த்தர் சொன்னபடியே என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. அது எப்படின்னா முதலாவது பார்த்தது யார்? கோகாத் புத்திரர் பார்த்தோம். கோகாத் புத்திரில் வீட்டு வம்சத்தில் ஆசாரிப்பு கூடத்தில் பணிவிடை செய்யும் வேலை குறிப்பிடத்தக்க 30 வயது முதல் 50 வயதுக்குள்ள எல்லாம் என்ன செய்கிறாங்க, எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எண்ணிட்டாங்க. இப்போ அந்த எண்ணும்போது கோகாத் புத்திரருடைய 30லேருந்து 50 வரைக்கும் உள்ள புருஷர்கள் எண்ணும்போது அவர்கள் 2750 பேர் இருந்தாங்களாம். 2750 பேர் இருந்திருக்காங்க. கர்த்தர் மோசே கட்டளையிட்டபடி மோசேனாலும் ஆரோனாலும் அவனுடைய வருஷத்தில் ஆசாரிப்பு கூடாரத்தில் வேலை செய்கிறதுக்கு எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்கள். கோகாத் புத்திரரில் மோசேயினாலும் ஆரோனாலும் எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் இவர்கள் சொல்லி பார்க்குறோம். அடுத்தல கெர்சோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தில் ஆசார் கூடத்தில் பணிவிடை செய்யும் வேலை குறிப்பிடத்தக்காக 30 வயது முதல் அதற்கு மேற்பட்ட 50 வயது வரைக்கும் உள்ளவர்கள் எண்ணப்பட கடவுள்னு சொல்கிறார். அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் அவரவர் குடும்பத்திற்கும் தங்கள் பிதாக்களுடைய வம்சங்கள் படிக்கும் அவங்களை தொகை எண்ணும்போது 2630 பேர் இருந்தாங்களே.
கோகாத் புத்திரில் 2750 பேர் இருந்தாங்க. கெர்சோன் புத்திரத்தில் 30 வயதுலேருந்து 50 வரைக்கும் எண்ணப்பட்டவர்கள் 2630 பேர் எண்ணாங்க. இப்போ மோசேனாலும் ஆரோனாலும் கர்த்தர் கட்டளையிட்டபடியே கெர்சோன் புத்திரர் வம்சத்தாரில் ஆசாரிப்பு கூடாரத்து வேலை செய்ய எண்ணி தொகையிடப்பட்டவர்களாம் இவர்களாம். இப்போ கோகாத்து கெர்சோனில் எண்ணியாச்சு. அடுத்தல மெராரி புத்திரர் பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. லேவியருடைய பிள்ளைகள்னாலே கோகாத், கெர்சோன், மெராரி 3 தான். 3 பேர் ஞாபகம் வச்சுக்கணும். ஆரோன் பிள்ளைகள்லாம் 4 பேர், நாதாப், அபி, எலியாசார், இத்தமார் 4 பேர். 2 பேர் இறந்துட்டாங்க அக்கினி கொண்டு வந்ததில். மற்ற எலியாசார், இத்தமார் மட்டும் உயிரோடு இருந்து ஆசாரிப்பு வேலையை ஆரோனோட செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ லேவியருடைய பிள்ளைகள் தான் கெர்சோன், கோகாத், மெராரின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. இப்போ மெராரியுடைய வீட்டு வம்சத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒருத்தர்கள் மொத்தம் என்ன பண்ணப்பட்டவர்கள் என்னது 30லேருந்து 50 வரைக்கும் எண்ணப்பட்டவர்கள் 3200 பேர். 3200 இவங்க இதில் தான் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. கர்த்தர் மோசே கட்டளையிட்டபடியே மோசேனாலும் ஆரோனாலும் மெராரி புத்திரர்கள் குடும்பத்தால் எண்ணப்பட்டு தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களாம். அடுத்தபடியாக லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் 30 வயது 50 வரைக்கும் உள்ள ஆசாரியர் கூடத்தில் செய்யும் பணிவிடை வேலையும் சுமை வேலைக்கும் உட்படத்தக்கவர்களும் மோசேனாலும் ஆரோனாலும் இஸ்ரவேல் பிரபுக்களாலும் எண்ணப்பட்டவர்களுமாகிய ஆகியவர்கள் எல்லாரும் மொத்தம் என்னது 8580 பேர். 3 வம்சத்தில் மெராரி, கோகாத், கெர்சோன் 3 வம்சத்தில் உள்ள ஜனத்தொகை எண்ணும்போது 8580 பேர் இருந்திருக்காங்க. இப்போ கர்த்தர் மோசேயை கட்டளையிட்டபடி அவர்கள் தங்கள் தங்கள் பணிவிடைக்கென்றும் தங்கள் தங்கள் சுமைக்கென்றும் மோசேயினால் எண்ணப்பட்டார்களாம். இவ்விதமாய் கர்த்தர் மோசேயை கட்டளையிட்டபடியே அவர்கள் என்ன செய்றாங்க, எண்ணப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ லேவி புத்திரர்கள் இப்போ வேலை செய்கிறவங்க, பணிவிடை செய்கிறவங்கள 30லேருந்து 50 வரைக்குள்ள எண்ணப்பட்டவர்களை வச்சு நம்ம பார்த்தோம். நாளை தினத்தில் நம்ம 5வது அதிகாரம் பார்ப்போம். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக.